நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். தினமுமே நம்ம பூஜை செய்யும் பொழுது ஊதுபத்தி ஏற்றி வைப்போம். அப்படி நாம் ஏற்றும் ஊதுபத்தி எந்த எண்ணிக்கையில் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஊதுபத்தி அல்லது அகர்பத்தி அப்படின்னு பூஜைக்கு பயன்படுத்துவோம். அந்த ஊதுபத்தியிலிருந்து மனம் நறுமணம் வீசும். அந்த ஊதுபத்தி பூஜைக்கு எந்த எண்ணிக்கையில் பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஊதுபத்தியில் என்ன கணக்கு இருக்குது அப்படின்னு நிறைய பேர் யோசிப்போம். ஆனால் கண்டிப்பாக ஊதுபத்தி பூஜை அறையில் வீட்டின் உள்ளார தான் ஏற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சில பேர் நிலை வாசல் படியில் அந்த நிலை வாசலில் சொருகி வைப்பாங்க. அது கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஊதுபத்தி ஸ்டாண்டில் தான் ஊதுபத்தியை ஏற்றணுமே தவிர வேறு இடத்தில் அதை சொருகி வைப்பது அப்படிங்கிறது மிக மிக ஒரு தவறான விஷயம். அதே போல் சில பேர் பழத்தில் அதை சொருகி வைப்பாங்க. முடிந்தவரை பழத்தில் ஊதுபத்தியை வைப்பது அப்படிங்கிறதும் தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம். இப்படி ஊதுபத்திக்கு அப்படின்னு சில சம்பிரதாயம் இருக்குது. அப்படி நாம் பூஜைக்கு பயன்படுத்தும் அந்த ஊதுபத்தியை ஏற்றவும் சில எண்ணிக்கைகள் இருக்குது. அப்படி ஊதுபத்தி எந்த எண்ணிக்கையில் நம்ம வீட்டு பூஜை அறையில் பூஜைக்கு பயன்படுத்தணும் அப்படின்னும் இந்த இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஊதுபத்தி அப்படிங்கிறது நறுமணம் வீசும் ஒரு பொருளாகவே இருக்கப்பட்டாலும் அந்த வீட்டில் தெய்வ சக்தியின் நடமாட்டத்தை உறுதி செய்யும் அந்த ஒரு நறுமண பொருள் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஒற்றை ஊதுபத்தியை ஏற்றுறவங்க நிச்சயமாக அதை தவிர்த்து விட வேண்டும். ஒற்றை ஊதுபத்தி அப்படிங்கிறது அசுப தீட்டு சமயத்தில் மட்டுமே ஏற்றப்பட வேண்டும் அப்படின்னும், இரட்டை ஊதுபத்தி தினசரி பூஜைக்கு ஏற்றப்பட வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. ரெட்டு ரெண்டு எண்ணிக்கைகளில் தான் ஊதுபத்தி ஏற்ற வேண்டுமே தவிர ஒற்றை எண்ணிக்கையில் நிச்சயமாக ஊதுபத்தியை ஏற்றவே கூடாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இரட்டை படையில் மட்டுமே ஊதுபத்தி பூஜை அறையில் ஏற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறதும் விதிமுறை. ஒற்றை ஊதுபத்தி அசுப வீட்டு வீடுகளில் மட்டுமே ஏற்றப்பட வேண்டும் அப்படின்னும், தினசரி பூஜைக்கு இரட்டை ஊதுபத்தி ஏற்றலாம் அப்படின்னும், அமாவாசை காலங்களில் முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யும் பொழுது மூன்று ஊதுபத்திகளை ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படின்னும், அதே போல் பெருமாள், ஆஞ்சநேயர் இவ் இந்த மாதிரி வழிபாடுகள் அவர்களுக்கு வழிபாடு செய்யும் பொழுது நான்கு ஊதுபத்திகள் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னும், பிரதோஷ காலம், சிவராத்திரி காலத்தில் கோவிலில் சிவபெருமானுக்கு ஐந்து ஊதுபத்தி ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னும், அதே போல் முருகன் கோவிலாக இருந்தால் ஆறு ஊதுபத்தி ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னும், புரட்டாசி மாதத்தில் பெருமாள் கோவிலில் ஏழு ஊதுபத்தி ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் குலதெய்வம், குறிப்பாக ஆண் குலதெய்வம் கருப்பண்ண சுவாமி, ஐயனார் இந்த மாதிரி இடத்தில் எட்டு ஊதுபத்திகள் குலதெய்வ கோவிலில், அதுவும் ஆண் குலதெய்வ கோவிலில் எட்டு ஊதுபத்திகள் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னும், ஒன்பது ஊதுபத்திகளை ஏற்றி வெள்ளிக்கிழமை, அது மட்டுமல்ல நவராத்திரி காலங்களில் அம்பாள் சன்னதியில் ஒன்பது ஊதுபத்திகள் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இப்படி ஊதுபத்தி ஏற்றுவதில் சில எண்ணிக்கைகளில் கணக்கு இருக்குது அப்படின்னு தெரிந்து கொண்டு இரட்டை படையில், அதாவது இரண்டு என்ற எண்ணிக்கையில் தினசரி பூஜைக்கு ஊதுபத்தியை ஏற்றி இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த ஊதுபத்தியிலிருந்து வரக்கூடிய அந்த நறுமணம் அப்படிங்கிறது இருக்கும் இடத்தை சுத்தப்படுத்தவும், அது மட்டுமல்ல எதிர்மறை தன்மையை அகற்றவும் உதவும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இந்த ஊதுபத்தி அப்படிங்கிறது வீட்டுக்கு ஒரு விதமான பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொண்டு வருது அப்படின்னும், நல்ல நிதானமான சூழலை அந்த வீட்டில் கொடுக்கும் அப்படிங்கிறதும் இந்த ஊதுபத்தி நம்பப்படுகிறது. வீட்டை புதியதாகவும் சுத்தமாகவும் நறுமணத்தோடும் வைத்துக்கொள்ள இந்த ஊதுபத்தி ரொம்பவே ஒரு சிறந்த விஷயமா பார்க்கப்படுது. இவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த ஊதுபத்தியை தினமும் வீட்டில் ஏற்றி இரண்டு என்ற எண்ணிக்கையில் ஏற்றி சகலவிதமான ஐஸ்வர்யங்களையும் பெற்று சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.